வண்டி ஓடுறதுக்கு தான் ரொம்ப சிரமம். வரும் வந்து பள்ளமும் தெரியல, மேடும் தெரியல, ஒன்றுமே.
எல்லா ஏரியாலும் தங்கி தங்கி தான் இருக்குது. பெருங்குடி துறைப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும்.
ஒரு தரமான சாலைகள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக
சார் கண்டிப்பாக கிடையாது சார்.
பக்கா ரோட்லாம் போடல, பேட்ச் ஒர்க் மட்டும் பண்ணுறாங்க அப்பப்போ.
இங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரோட்டில் வந்து வார வாரம் ஒரு பள்ளம் நோண்டிடுறாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்க மாட்டேன்றாங்க.
இப்போ இது மாதிரி ஒவ்வொரு மழை காலத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இது உங்களுக்கு எந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறதுக்கு எந்த மாதிரி பிரச்சனை சிரமமா இருக்கு?
பிரச்சனை எல்லா ரோட்லையும் பிரச்சனையாக தான் இருக்குது.
வண்டி ஓடுறதுக்கு தான் ரொம்ப சிரமம். வரும் வந்து பள்ளமும் தெரியல, மேடும் தெரியல, ஒன்றுமே.
குண்டும் குழியுமா இருக்கு. வண்டி ஓட்டுறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஓவர் டிராஃபிக் ஆகுது. டிராஃபிக் ஆகுது, பீக் ஹவர்ஸ் எங்கேயுமே போக முடியல, வர முடியல, அர்ஜென்ட் ஆகிறதுக்கு போக முடியல.
ஓரளவுக்கு ரோடுகள்லாம் சரி பண்ணுறோம்னு சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லை, எல்லா இடமும் ரோடு மோசமாக தான் இருக்குது.
எல்லா ஏரியாலும் தங்கி தங்கி தான் இருக்குது. பெருங்குடி துறைப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குன்னே தெரியாது, சுத்தமாக தெரியாது. நிறைய இடத்துல பள்ளமாக தான் இருக்குது. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஜொமேட்டோ ஃபுல் டைம் ஓட்டுறவங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டம் தான் அது. மேடு பள்ளத்தில் போய் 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 ஒரு டேல எவ்வளோ நேரம் ஓட்டுறது ஒருத்தர். ட்ரைனேஜ் ஓப்பன் பண்ணுறாங்களே, அது ஒரு ரோடு தோன்றாங்க, நல்லா இருக்க ரோடு தோன்றாங்க, திருப்பி அது ப்ராப்பராக போடுறாங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. ஜஸ்ட் அப்படியே மண்ணை அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க, பறவை விட்டு போயிடுறாங்க.
தமிழ்நாடு முழுக்க குறிப்பாக சென்னை பகுதியில் ஃபுல்லாக வந்து ஒரு தரமான சாலைகள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு சொல்றாங்க.
போட்டிருக்காங்க, பட் ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு தெரியல. போட்டிருக்காங்க, அது அந்த இந்த மலைக்கே தாங்கதான் தெரியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
சார் கண்டிப்பாக கிடையாது சார். சோலை ரொம்ப இது எல்லா இடத்தையும் மழைநீர் வடிகால் வாரியம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து நோண்டிடுறாங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ரோடு தர மாட்டேன்றாங்க. மக்கள் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க. இங்கே பெருங்குடி மேஜராக பெருங்குடி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கவலைக்கிடமாக இருக்குது சார். அதை டெய்லி வந்து நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது இதில். அதே போல் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு பள்ளம் அது பள்ளம் இருக்காங்க, ஒரு அறிவிப்பாலை கூட வைக்க மாட்டேன்றாங்க. அங்கே எங்கே பள்ளம் இருக்குது, போகணுமா வேணுமா ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு இதையும் நம்ம வந்து பயத்தோட ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ரோடுகளை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மவுண்ட் ரோடு மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்ற எந்த ரோடு அந்த அளவுக்குலாம் இல்லை.
இப்போ இந்த
பீச் ரோடு, பள்ளிக்கரணெல்லாம் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஒரு சில ரோடுங்க நடுவில் நடுவில் போட்டுருக்காங்க தவிர முக்கால்வாசியில் கேவலமாக தான் இருக்குது.
பக்கா ரோட்லாம் போடல, பேட்ச் ஒர்க் மட்டும் பண்ணுறாங்க அப்பப்போ. பேட்ச் ஒர்க் மழையில போட்டுனா பிரயோஜனம். நாலு வண்டி போக சொல்லி இப்போ மழை தண்ணி நிற்கிது, தண்ணியை சுற்றி அப்படி ஜல்லி போடுறாங்க. அது மழை மழை போயிடுது. பில்லு மட்டும் பாஸ் பண்ணால் போகிற மட்டும் தெரியல. அவங்க வேலை செஞ்சு ப்ராப்பராக வேலை செஞ்சு தான் அது நல்லாயிருக்கும். அது ப்ராப்பராக வேலை செய்யலைனாக்கா அது நல்லா இருக்காது. ஒர்க் பண்ணுறது திருப்தி இல்லைல்ல.
இன்னும் கொஞ்சம் அது ரெடி பண்ணணும். சீக்கிரமாக குயிக்காக அந்த வேலையெல்லாம் முடித்தா நல்லது.
பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க?
இந்த குழந்தைங்கள்லாம் போன வாரம் ஒரு குழந்தை விழுந்துருச்சு ஆக்சுவலாக, ஒரு பள்ளிக்கூடத்து போயிட்டு வந்த குழந்தை. ஸோ அதனால் இது சீக்கிரமாக செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் சார். ரொம்ப மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ரொம்ப வந்து இது வந்து சங்கடமாக இருக்குது. ப்ளஸ் வந்து இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்க மாதிரி தெரியல சார். இது கடந்த ஒரு இந்த இந்த டொல் அந்த இது ஆரம்பிச்சாங்க சார், அந்த அதை இது டொல் எடுத்துகிட்டு அந்த மெட்ரோ படம் அதுலேருந்து இந்த ரோடு இவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது சார். சார் இது ஸ்கூல் ரோடுன்னு பேர், ஆனால் ஸ்கூல் ரோடுக்கே இந்த நிலைமைனா மற்றெல்லாம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. முக்கியமாக வந்து வயசானவங்களும் குழந்தைகளும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க சார். இதில் நம்மளால பெரியவங்க கொஞ்சம் பார்த்து போயிடுறோம், பள்ளி குழந்தைகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இதில்.
வர கஸ்டமர் எப்படி ஃபீல் ஓட்டுறாங்க சவாரி வரவங்களாம்.
Road தெரியல, அவங்களும் தான் புலம்புனாங்க சில நேரத்தில்.
இப்படியே ரோடு இவ்வளோ மோசமாக இருந்தால் உங்களுக்கு வண்டி பிரச்சனை ஆயிரும்ல?
வண்டி பிரச்சனை தான் ஆகுது. நம்ம என்ன பண்ண முடியும்? சரி பண்ணி தான் ஆகணும். கவர்மெண்ட் கிட்ட என்ன போய் கேட்க முடியும்?
இப்போ லேசான மழை தான் பெஞ்சிருக்கு 2 நாளாக. இந்த மழைக்கு எப்படி இருக்கு?
சார்? இதுக்கே தாங்கலை. அடுத்த புயல் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்றது நம்ம நினச்சி பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்கு. உண்மையிலுமே வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற சூழ்நிலையாக இருக்குது சார். வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.